எல்லாருக்கும் வணக்கம். இங்கே தருமபுரி மாவட்டம் தான் தொப்பூர்லேருந்து Sekar பேசுகிறேங்க. இங்கே தொப்பூரில் வந்து நம்ம Organic Farm பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இதில் ஆர்கானிக்னால் என்னவே தெரியாது. ஏன்னா இங்கே எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ணணும், எல்லாருக்கும் சத்தான உணவுப் பொருள் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. நான் நிறையா ஃபார்மெட்டுக்கு கொடுத்து பார்த்தோம், அவங்க எல்லாமே கெமிக்கல் ஆட் பண்ணி கொடுத்ததுனால சரி வேறு வழி இல்லாமல் நாமளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுக்காக நான் தேடிட்டு இருக்கும்போது நம்ம தருமபுரி உழவு நலத்துறையிலேருந்து நம்மளுக்கு சார் சத்யவிரத சார் இது மாதிரி ஒரு கிளாஸ் நடக்குது, நீங்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் 15 நாள் அங்கே போயிருந்து கிளாஸ்லாம் எடுத்து அங்கெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். அப்போ சார் குணசேகரன் சார் நமக்கு நிறையா சப்போர்ட்டுக்கு நிறையா ஐடியா சொல்லி கொடுத்தாரு. மேடம் தேவி மேடம் இன்னும் போட்டிருக்க ஸ்டாஃப் எல்லாம் நிறையா இயற்கை விவசாயம் என்ன எப்படி பண்ணணும், அதுக்கு என்னென்னலாம் வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்பப்போ அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு அப்போ இந்த தோட்டம் பார்க்குறீங்களே, இதெல்லாம் ஒன்றும் இருக்க மொட்டைக்காடாக இருக்கும். அப்புறம் பல பயிர் எல்லாம் போட்டு நம்ம அதெல்லாம் மறுபடியும் வந்து அதில் உழுது அது எப்படி பண்ணணும், அவங்களுடைய என்ன அவங்க நம்மளுக்கு அறிவுரை சொன்னாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். இப்போ இங்கே வந்து ஒரு 1200 மரம் நடவு பண்ணியிருக்கோம், வெரைட்டி மரம். இங்கே எல்லாமே நாட்டு ரகம் எல்லாமே பழங்கள் வச்சுருக்கோம். இப்போ நம்ம எங்களுக்கு அவங்க கொடுத்த சப்போர்ட்டில் வந்து தங்க சம்பா போட்டு இப்போ அறுவடை பண்ணி எடுத்துட்டோம். 40 சென்ட்லேயே நம்ம வந்து ஒரு 12 மூட்டை எடுத்துருக்குறோம். தங்க சம்பாவும் நெய் கிச்சடி ரெண்டும் முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக எடுத்திருக்கோம். இந்த இதில் வந்து நம்ம இதுவரையுமே வந்து எந்த கெமிக்கலும் நம்ம பயன்படுத்தலை. அவங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தால் அவங்களுக்கு பேசி நம்ம அதை கொண்டு வந்துடுவோம். அதே மாதிரி இங்கே எல்லாமே நாட்டு ரகம் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வர மாதிரி பார்த்துட்ருக்கோம். இப்போ வர பார்க்கறதுலாம் நாட்டு கடலை. இதுக்காக நம்ம எதுவுமே பண்ணலை, அவங்க எப்படி வராங்களோ வரட்டுன்னு சொல்லி விட்டுருக்குறோம். அதனால் நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் அவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. இது ரொம்ப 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 முக்கியமாக நம்மளுக்கு வந்து அடுத்த தலைமுறையில் வந்து இங்கே வந்து நீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு சீடு வேணுமோ எல்லாம் இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். அது எல்லாமே உங்களுக்கு எப்படி அவங்க சப்போர்ட் கொடுக்குறாங்களோ அது மாதிரி பண்ணித்தரோம். அடுத்த தலைமுறையில் வந்து யாருக்குமே வந்து நோய் இல்லாத ஒரு நஞ்சில்லாத உணவு கொடுக்கணுங்கிறது ஒரு முயற்சி. சார் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. Thank you sir, நன்றி.
இல்லை, நீங்கள் இன்னும் இந்த ஆர்கானிக் ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் நீங்கள் பற்றி பேசவே இல்லை. நீங்கள் என்னென்ன இல்லை, இது வரைக்கும் நீங்கள் ஆர்கானிக் ப்ரிப்பரேஷன்ஸு போடலையா?
ம்
இல்லை காய்கறிகள் நாட்டு விதைகள் மட்டும்தான் இப்போ போட்டிருக்கீங்களா?
ம்
அப்புறம் வந்து சில இடர்பாடுகள்லாம் வந்திருக்கும்.
ம்
நாட்டு முதல்ல போடும்போது இதெல்லாம் யார் போடுவா அப்படிலாம் நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணியிருப்பாங்க.
ம் ஓகே சார், பேசிடுவோம். ம்
அப்புறம் இந்த மாதிரி அதாவது உங்கள் ஒரு இது கேட்குறவங்களுக்கு ஓ நம்ம கூட செய்யலாமோ அப்படின்னு ஒரு ஒரு இதுதான் நோக்கம், என்னோடய பர்பஸ் நோக்கம் தான்.
okay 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 sir,
on பண்ணிட்டீங்களா?
on பண்ணலிங்க மேடம்.
அப்புறம் ரெண்டு போட்டால் ஆன்.
அப்படியே ஓடிட்டே இருக்குங்க சார்.
சரி, ஒரு பரவாயில்ல.
கட் பண்ணிக்கலாங்க சார்.
ம்.
அதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இங்கே வந்து நம்ம முதல் முதல்ல ஆர்கானிக் பண்ணும்போது இங்கே சுற்றி இருக்கிற எல்லா விவசாயிகளுமே கெமிக்கல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம முதல் முதல்ல வந்து இங்கே வந்து முதல்ல இதெல்லாம் பண்ணணும், இது என்ன அவங்க ஏதோ வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, இங்கே வந்து இவ்வளோ காசு செலவு பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே காசு செலவு பெருசாக ஒன்றும் ஆகலை, இருக்கிறத வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கொண்டு வரும்போது இங்கே நிறையா வந்து எனக்கு அந்த ஆர்கானிக்காக பண்ணுறதுல சவாலாக இருந்தது. பக்கத்து தோட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஓவரத்தில் எல்லாம் இந்த பார்டர் கிராஃப் ஃபஸ்ட்டு கொடுக்க சொன்னாங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம எடுத்துக்கிட்டோம். அவங்க சொல்கிற வரிமுறையில் ஆர்கானிக்காக பண்ணுறது எப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் சவால் இதெல்லாம் வந்து தாண்டி இப்போ அவங்ககிட்ட சப்போர்ட் எடுத்துக்கிறதால நம்மளுக்கு என்ன ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா, நம்ம அந்த அனுபவத்தில் கற்று அதில் தோற்று போகிறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட கேட்டு பண்ணுறதுனால நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அந்த சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக இப்போ இது வந்து எனக்கு 11 மாதத்துல இந்த தோட்டத்தை உருவாக்கியிருக்கோம். 11 மாதத்தில் உருவாக்கி இப்போ எல்லாமே நம்மளுக்கு வந்து பலன் தர மாதிரி இருக்குது. அதனால் இது வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது தான் ஆர்கானிக் அப்படிங்கிறது. கொஞ்சம் அதுக்காக முயற்சி பண்ணணும். அது போய் விடாமுயற்சியாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு ரொம்ப கண்டிப்பாக அது வந்து பலன் தருது. எதுவும் போடாதே நம்ம எல்லாமே வந்துட்டு இருக்கு. இப்போ எல்லா நாட்டு காய்கறி எல்லாமே நம்ம வச்சிருக்கிறது ஒரு 40 வகை வச்சிருக்கிறோம். அகத்தி விதைகள்லாம் பாருங்கள், ஃபுல்லாக சுற்றியுமே நம்ம அகத்தி விதைகள்லாம் வச்சிருக்கிறோம். நாட்டு பழமரங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. எல்லாமே ஆர்கானிக்காக தான் பண்ணுறோம்.
என்ன உரம் என்ன போட்டீங்க?
உரம் வந்து நமக்கு உழவு நலத்துறையிலே நம்ம கொடுக்குறாங்க. டிப்போவில் வந்து நம்ம சார்கிட்ட கேட்டோமா ஜனார்த்தன் சொல்லிட்டு அவரும் கொடுக்குறாரு. அவர் சப்போர்ட்டுக்கு எல்லாமே பண்ணித்தராங்க. அவங்க பண்ணித்தரதை வச்சு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அடி உரமாக நமக்கு தொழு உரமாக நிறைய பயன்படுத்தியிருக்கிறோம். நாட்டு மாட்டு உரங்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறோம். பூச்சி தாக்குதலுக்காக அவங்க வந்து பஞ்சகாவியம் நம்ம பயன்படுத்துகிறோம், மீனமிலம் பயன்படுத்துகிறோம். இது நமக்கு அப்போதைக்கு நம்மளுக்கு என்ன கையில் இருக்குதோ அதை வச்சு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்த டைம் வரும்போது நம்ம தொடக்கத்துலேருந்தே நம்ம என்னென்னாலும் பண்ணிக்க முடியும் நம்ம அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தயார் நிலையில் வச்சுக்கிறதுக்காக இந்த உரம் எல்லாம் இல்லாத நமக்கு எந்த உரமும் இங்கே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது நம்ம நோக்கம்.
நன்றி. இது வந்து இது சந்தை வாய்ப்புக்காக பண்ணுறீங்களா இல்லை உங்கள் சுய உபயோகத்துக்கு பண்ணுறீங்களா?
இது சந்தைக்காக பண்ணல சார். முதல்ல வந்து நம்ம இதுக்கு நமக்கு தேவையான வந்து முதல்ல விதைகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நோக்கம் நம்மளுக்கு. ஏன்னா விதைகள் தேடி நிறைய ட்ராவல் பண்ணிட்டோம். முதல்ல விதைகள்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு இது சந்தை நோக்கம் பண்ணுறது நம்மளுக்கு பெரிய நோக்கம். நம்மளுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ண போகிற சித்தா ஹாஸ்பிட்டலு, அதுக்கு வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் கொடுக்கணும், நோயாளிகளுக்கு முதல்ல கொடுத்து நோயை குணப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் முதல் நோக்கம். அதுக்காக பண்ணுறோம். பின்னாடி வந்து இது வேணும்னா சந்தைப்படத்தில் நிறையா வந்து சேர்ந்து வந்தாங்கன்னா சந்தைப்படத்தில் எப்படின்னு பண்ணி தருவோம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய பயணம் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
நீங்கள் துறையில் வந்து எந்த விதமான உங்களுக்கு தேவை உதவி கேட்டாலும் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம்.
கண்டிப்பாக சார், இதுவரை நிறையா பண்ணிகிட்டு இருக்கீங்க.
உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். நன்றி சார்.
மீண்டும் ஒரு நாள் இன்னும் நல்லா வளர்ந்த பிறகு இன்னும் நாங்கள் வந்து மறுபடியும் பார்க்குறோம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. நன்றி சார்.
நன்றிங்க. நன்றி.
நன்றி மேடம்.